குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்ச் மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறதன் அடிப்படையில் வச்சுட்டு உங்களுடைய திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது, அதே போல் வந்து தொழில் அமைப்புகள், சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது, பலமாக இருக்கா, என்னென்ன விஷயங்களில் சந்திக்க வேண்டியது இருக்குது, நன்மை தீமை என்னென்ன, அதே நேரத்தில் வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருமா, ப்ரொமோஷன் கிடைக்குமா, இந்த மாதிரி விஷயங்களாகட்டும். அதே போல் வந்து உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது, பெரியவங்களுக்கு உடல் ஆரோக்கியம், நோய் தீரக்கூடிய தன்மை இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயங்களாகட்டும். கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கடகராசி என்பவர்கள் கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வழிகள் இருக்கா, அதில் ஏதாவது சூழ்நிலைகள் இருக்கா, இல்லை சுப கடன்கள் வாங்குவதற்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகுமா, குழந்தைகளுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதம் மன நிம்மதியாக சந்தோஷமாக திருப்தியாக இருக்குமா, இல்லை பிக்கல் புடுங்களோட ரொம்ப டென்ஷனாக டார்ச்சராக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாத தூக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குன்னா, மூன்றாம் இடத்துல கேது, ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன் சனி இணைவு, அஷ்டமச்சனி இன்னுமே தொடருது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு சுக்கிரன் புதன் இணைவு, ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய். இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, முதல்ல இந்த மாத துவக்கத்திலேயே ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வக்ரம் ஆயிடுறாரு. அடுத்ததான் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், குட் நியூஸ் அப்படின்னு சொல்லிடலாம். புதன் பகவான் ராசிக்கு பதினைந்தாம் சாரி பதினைந்தாம் தேதி மார்ச் மாதம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து வக்ரம் அடையுதுங்க. புதன் வக்ரமாகுது. நீங்கள் எல்லாரும் அவளோடு எதிர்பார்த்த, முக்கியமாக கடகராசி அவளோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அஷ்டம சனி முழுமையாக தீர்ந்தது. அடுத்தது பாக்கிய சனி, விட்டது ஒளிந்தது, வெற்றி நடை போடக்கூடிய ஒரு காலமாக அது மாறும்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது சனி பெயர்ச்சினால் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும், என்னென்ன பாசிட்டிவ் என்னென்ன நெகட்டிவ் அப்படிங்கிறத தனியாக ஒரு வீடியோ பதிவாக கொடுத்துருக்கேன். அதனுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா மேலே ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கிடலாம். ஸோ சனி பெயர்ச்சி டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன், பரிகாரம் முதற்கொண்டு எல்லாமே இதில் சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஓகே, கணவன் மனைவி உறவு இதை மையப்படுத்தி எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது கடகராசிக்கு, கடகராசியை பொறுத்தளவுக்கு இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் தொடர்பு பெற்ற ஒரு சூழ்நிலை. ரெண்டாம் இடம் அப்படின்னா என்ன? குடும்பம், குடும்ப ஒற்றுமை. அது எப்படி இருக்குது, சீராக இருக்கா, நன்மையாக இருக்கா, தீமையாக இருக்கா, நல்லதா கெட்டதா, குடும்பம் சேருமா சேராதா அப்படின்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். அதே போல் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ஏழாம் இடம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது இங்கே சனியனுடைய வீடாக வந்துடுது. அவங்க தான் ஏழாம் இடம் தான் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது. அப்போ சனியனுடைய காரகத்துவங்களில் ஒரு அறுபது எழுபது சதவீதம் வாழ்க்கை துணையினுடைய குணாதிசயங்கள் இருக்கும் அப்படிங்கிறது. எப்போ அந்த அஷ்டமச்சனி ஆரம்பித்ததோ, எப்போ இந்த அஷ்டமச்சனி ஆரம்பித்ததோ அப்போ இருந்து உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய சொல்படி கேட்கறது கிடையாது. முழுக்க முழுக்க அவங்களுடைய குடும்பத்திற்கு, அவங்களுடைய தாயாருக்கு, தந்தைக்கு, அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உறவுகளுக்கு, அவங்க குடும்பத்தாருக்கு தான் முழுக்க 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 சாதகமாக இருந்திருக்காங்க. அதே நேரத்தில் வாழ்க்கை துணை கொஞ்சம் கஷ்டப்படும் போது கூட அவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் அந்த எண்ணம் அங்கே போகுது, அவங்களுக்காக நம்ம இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத இன்னும் நம்ம மறந்துடக்கூடாது. ஓகே, நம்ம சப்போர்ட் பண்ணாத ஒரு சூழ்நிலை, ஆனால் யாரோ சப்போர்ட் பண்ணுறாங்க, அந்த உறவுகளுக்காக வாழ்க்கை துணை மாறி நிற்கிது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த ஏழாம் அதிபதி எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறது, அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது கண்டிப்பாக கணவன் மனைவி உறவுக்குள்ள சங்கடங்கள் சச்சரவுகளை கொடுக்கும். ஆனால் இந்த மாதம் முதல் பதினான்கு நாட்கள் என்ன நடக்குதுன்னா, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அவர்களும் கூட உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்களே தவிர உங்களுக்கு சப்போர்ட் பண்ண காணோம். உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக அவங்க கொடுக்கல, வாழ்க்கை துணைக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ உங்கள் குடும்பமும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய குடும்பமும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசி தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. முதல்ல வாக்குவாதங்கள் வரும், சங்கடங்கள் வரும், சலிப்புகள் வரும், பெரிய பிரச்சனையாக பெரிய பூகம்பமாக மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள்லாம் கிரியேட் பண்ணும். மார்ச் மாதம் பதினான்காம் பதினான்காம் தேதிக்கு மேலே அந்த பூகம்பம் அப்படிங்கிறது ஒன்றுமில்லாத தூசாக மாறிடுது, பிரச்சனைகளை ஓஞ்சிருது, பிரச்சனைகள் ஓஞ்சு போயிடுது அப்படிங்கிறது சொல்லுது. அப்போது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் மார்ச் மாதம் இறுதிக்குள்ளே தீரப்போகுது தீரப்போகுது. அதுக்குண்டான வழிகள் கிடைச்சாச்சு, உறவுகள் அதுக்காக ஒத்துழைக்க போகிறாங்க, உங்கள் குடும்ப குடும்பம் அதுக்காக உங்களுக்காக சப்போர்ட் பண்ண போகுது. சாரி, உங்களுக்கு சப்போர்ட் கிடையாது, உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்துக்காக சப்போர்ட் பண்ண போகுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஸோ இதுதான் கணவன் மனைவி உறவுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தீர்க்கமாக புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இந்த மாத துவக்கத்திலேருந்து பதினான்காம் தேதி வரைக்கும் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையில் இல்லை.
இந்த அளவுக்கு சாதகமான ஒரு சூ- இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பிடிவாதங்கள் இருந்தது இருந்தது எல்லாமே இருந்தது. இப்போ உங்கள் குடும்ப ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அங்கே போய் பேசணும், பிடிக்கணும், வாழ்க்கை துணைகிட்ட பேசலாம், பேசி சமாளிக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, உங்களுடைய குடும்பத்தார் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய சுய சிந்தனையை, பிடிவாதத்தை, ஒரு ஆக்ரோஷமான ஒரு விஷயத்தை, அவங்க சைடு இருக்கிற நியாயத்தை, அவங்க சைடு இருக்கிற பிரச்சனைகளை, அவங்க எப்படியெல்லாம் உங்கள்கிட்ட ரியாக்ட் பண்ணாங்களோ அதையெல்லாம் அஸ்தமனம் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லாத விஷயமா மாற்றிடுவாங்க. உங்கள் வாழ்க்கை துணையினுடைய பலத்தை குறைக்கிறதுக்கு உண்டான வேலையை உங்களுடைய குடும்பத்தார் உங்கள் குடும்பத்தாரை செய்ய போகிறாங்க. நீங்கள் போனீங்கன்னா அங்கே வேலை நடக்காது, குடும்பத்தாரை பேசி சரி பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. அப்போது குடும்ப உறுப்பினர்களை மையப்படுத்தி பேசும்போது குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்துருது. சார் அப்போ பிரச்சனைகள் இல்லை சார், நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னா தொழிலில் தான் எனக்கு பிரச்சனை, மற்றபடி குடும்ப உறுப்பினர்கள்லாம் பிரச்சனை இல்லை, வாழ்க்கை துணை கூட நல்லபடியாக நல்ல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான் போயிட்டுருக்கு அப்படின்னா ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போவும் உங்களுக்கு அந்த சப்போர்ட் கிடைக்காத குடும்பத்தாரனால வாழ்க்கை துணைக்கு தான் கிடைக்க போகுது, அது மாற்ற முடியாது சாமி, இது அப்படி தான் இருக்கும். சரியா? மார்ச் மாதம் பதினான்காம் தேதிக்கு மேலே ரொம்பவே ஃப்ரீயாக போகிறீங்க அப்படிங்கிறது, குடும்பம் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இங்கே கேரண்டிடாக சொல்லிடலாம். ஓகே, இப்போ வந்து சுயதொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் தான் சுயதொழிலை சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்போ அந்த சுயதொழிலை சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய். அந்த செவ்வாய் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து ராசிக்கு பத்துக்கு மூணான பன்னிரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார் விரயஸ்தானத்தில். இப்போ தொழில் அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து நிறைய அலைச்சலையும் செலவுகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் இதே காலகட்டங்களில் அதான் அஷ்டமச்சனி கூட முடிய போதே, புதுசாக அதை வந்து டெவலப் பண்ணுவோம், புது ஒரு தொழிலை ஆரம்பிப்போம், இருக்கிற தொழிலை விரிவுபடுத்துவோம். ஆல்ரெடி தொழிலில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை பார்த்துருப்பீங்க மிதுனம் சாரி கடகம். இருக்கிற தொழிலை டெவலப் பண்ணுவோம், அஷ்டம சனி முடிய போது பாக்கிய சனி வருது, அது இதுன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம் இல்லையா? ஆனால் உங்களுடைய பத்தாம் அதிபதி ராசிக்கு பன்னெண்டில் தான் இருக்கிறார் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அப்போது செவ்வாய் க எப்போ கடகத்துக்கு வர்றாரோ அப்போ தொழில் சம்மந்தமான மாறுதல்களை செய்யலாம். அப்போது செவ்வாய் கடகத்துக்குள்ளே வரும்போது நீங்கள் என்ன தொழிலில் தப்பு பண்ணுறீங்க, அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகள் என்ன அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஒன்றுமே தெரியாது, கண்கட்டி வித்த மாதிரி நம்மளுக்கு எல்லாமே நல்லபடியாகவே தெரிகிற மாதிரி இருக்கும், எல்லாமே பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ கொஞ்சம் அதில் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. தொழில் சம்மந்தமாக எந்த விதமான புதிய மாற்றங்களும் செய்ய வேண்டாம். இருக்கிறது இருக்கிறபடியே போகட்டும், இருக்கிறது இருக்கிறபடியே போகட்டும். அதில் மாற்றங்களை செய்யும்போது அது தேவையில்லாத அழுத்தங்களை, மன அழுத்தங்களை கொடுத்துருது அப்படிங்கிறத சொல்லுது. வீண் செலவுகளையும் அலைச்சலையும் கொடுத்துருது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ தொழில் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம், புதுசாக மாற்றங்கள் வேண்டாம்.
அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. மற்றபடி வந்து டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள், இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் அலைச்சல் இல்லாமல் ஒரு முயற்சிகள், அது அதுக்குண்டான தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான தகவல்கள் இருக்கு இல்லையா, இன்ஃபர்மேஷன். ஸோ அதை கேதர் பண்ணுறதுக்கு உண்டான வழிகளை செய்யுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு பின்னாற்களில் பெரிய உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுவும் இப்போ கிடையாது, பின்னாற்களில். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் எப்படி இருப்பாங்க? ஆறாம் அதிபதி பதினொன்றில் பரிவர்த்தனையில் அவர் ஒன்பதுக்கும் வர்றார். அப்போது உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுது. திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும், தாய்மாமன் வழி ஆதரவும் உண்டாகும். பரிவர்த்தனையில் அது ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதுனால நல்லா பாருங்கள், வேறு யாருக்கும் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு ப்ரொமோஷனோ ஒரு இன்க்ரிமெண்ட்டோ அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, அவங்கள காட்டிலும் நீங்கள் நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்லி போட்டு லாஸ்ட் மினிட்ல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த அளவுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இந்த அளவுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இந்த வேலையில் இடமாற்றங்கள் கிடைக்கும், இந்த மாதிரிலாம் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த எதிர்பாராத சம்பவங்கள் வேலையை சார்ந்த விஷயங்களில் இந்த காலகட்டம் கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்குன்னா, எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய அளவுக்கு உங்களுடைய யதார்த்தமான பேச்சும் நல்ல நடத்தையும் தாய் உள்ளமும், ஒரு தாய் ஒரு குழந்தையை எப்படி பார்த்துக்குவாங்களோ அது மாதிரி கூட இருக்கக்கூடிய வேலையாட்களையும் எதிரிகளை கூட அப்படி பார்ப்பீங்க. ஸோ அப்படி பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப திருப்தியான ஒரு மன நிறைவான ஒரு சூழ்நிலையை கொடுக்குது. வேலைகளில் வெற்றியை கொடுக்குது. ப்ரொமோஷன் எல்லாமே what ever what ever is உங்களுக்கு டெவலப்மெண்ட்டுக்கு வேலையில் என்னென்னலாம் இருக்கோ எல்லாமே நடக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அது வெல் அண்ட் குட். வேலையை பற்றி கவலைப்பட வேண்டாம் கடகராசி இந்த மாதத்தில். உடல் ஆரோக்கியம் அப்படின்னா பாருங்க, உடல் ஆரோக்கியத்துக்கு நான்காம் அதிபதி தான் அவர் போய் ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிற, உச்சம் பெற்று வக்கரமாகி உட்கார்ந்துருக்காருங்க. மாத துவக்கத்திலே வக்கரமாயிறார். அப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகளெல்லாம் ஒன்றும் கிடையாது, பயப்பட வேண்டாம். நோயும் கூட தீர்றக்குண ஒரு அமைப்பு தான். எப்போவுமே அந்த நோய் அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆறாம் இடத்தை பார்க்கணும். ஆறாம் அதிபதி போய் பதினொன்றில் தான் உட்காந்துருக்குது. பரிவர்த்தனையில் பலம் கூட ஆகிறார். அப்படிங்கும்போது நோய் அமைப்புகளையும் பெரிய நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்போது ஆல்ரெடி உடம்புல பிரச்சனை இருந்துன்னா சீக்கிரம் ரெடி ஆகிடும். முக்கியமாக கொலஸ்ட்ராலு, சுகரு இது ரெண்டும் இருந்ததுன்னா கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கணும். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடும், பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறது. முக்கியமாக கடகராசி என்பவர்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாகிடும், கொழுப்பு சேர்ந்துரும் உடம்புல. அதே நேரத்தில் வந்து சுகர் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சுகர் பேஷண்ட் நிறைய இருக்காங்க கடகத்தில். என்ன சொல்கிறதுனா அவங்களுக்கு தான் ரொம்ப சிக்ஸாக் ஆகிட்டே இருக்கும் க கடகத்தில் பிறந்துட்டாலே. மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் அது ஒரு விஷயம் இருக்குது.
ரொம்ப சிக்ஸாக் ஆகும். சரிங்களா? திடீர்னு அப்படியே சண்டைக்கு போகிற மாதிரி அவ்வளோ கோவம் வந்ததுன்னா அப்படி கிடுக்கிடுன்னு மேலே ஏறிடும். என்னடா அவ்வளோ ஆயிடுச்சு அப்படின்னு நினைப்போம். அப்புறம் பார்த்தா ரொம்ப சாந்தமாயிடுவாங்க, ரொம்ப கம்மியாயிடும். பத்து நிமிஷம் அப்படியே அமைதியாக இருந்தாங்கன்னா பட பட படப்படன்னு கம்மியாயிடும். ப்ரெஷரெல்லாம் அப்படி தான். அவங்களுக்கு கொலஸ்ட்ராலும் சுகரும் ரொம்ப முக்கியம். சுகர் வந்தாலே ப்ரெஷரெல்லாம் வந்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போ வந்து உடல் ஆரோக்கியத்தில் கொழுப்பு அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகளாகட்டும் சுகராகட்டும் அதில் கவனமாக இருக்கணும். மற்றபடி வேறு எந்த தொந்தரவுகளும் இல்லை. குழந்தைகளுடைய படிப்பு எப்படி இருக்குது சார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, நான்காம் இடம் அப்படிங்கிறது பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ரெண்டாம் இடமும் நல்லா தான் இருக்குது. மார்ச் மாதம் பதினான்காம் தேதிக்கு மேலே அப்படிங்கும்போது படிப்புமே குழந்தைகளுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. பெரிய நெகட்டிவாக அதில் சொல்லலை, பெரிய நெகட்டிவ் அதில் இருக்கிற மாதிரி தெரியல. ஞாபகம் ஞாபக சக்தி அப்படிங்கிறது வந்து முதல் பதினான்கு நாட்களுக்கு கொஞ்சம் மந்தமாகும். அதற்கு பின்பு ரொம்ப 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 நல்லாவே இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகளுக்கு உண்டான திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். படிப்பில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு நல்ல ஒரு புதிய மாற்றங்களை குழந்தைகிட்ட நீங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக குழந்தை பேருக்காக முயற்சி பண்ணுறோம், கிடைக்குமானா இந்த மாதம் அதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. முக்கியமாக குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. முக்கியமாக உயரமான பகுதிகளுக்கு போகும்போது ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா விபத்து நேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சின்ன ப பசங்களாக குழந்தைகளாக இருக்காங்கன்னா குழந்தைங்க நம்ம கண் பார்வையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக மன நிம்மதி, சந்தோஷம், நிம்மதி கிடைக்குமா சார் அப்படின்னா, ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தான் மன நிம்மதியை கொடுக்கக்கூடியது. அவர் போய் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. ஸோ அந்த பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் அந்த வீட்டு அதிபதி, வீடு கொடுத்த கிரகம் நீச்ச பங்க ராஜயோகம், உச்சம், சாரி நீச்சம், அதே போல் வந்து வக்ரம் அப்படின்ற ஒரு பல பலத்தை பெற்றிருக்கிறதுனால இந்த மன நிம்மதி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் எதிர்பார்க்காதீங்க. இந்த மாதம் கொஞ்சம் அலைச்சலும் திருச்சலமாக தான் இருக்கும். மனசு ஒரு கடையில் நிற்காது. கண்டிப்பாக யோகா மெடிடேஷன் கண்டிப்பாக தேவை. அதுதான் முதல் பரிகாரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வாங்க. நெய் நெய் தீபம் போடுங்க வியாழக்கிழமைக்கு அல்லது உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு போங்க. ரெண்டு நெய் தீபம் போட்டு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் இந்த மாதம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.